கால நட்பு. இந்த கால நட்பு அப்படின்னா பாத்தீங்களா, முதல்ல பகை திசை, கால பகை வயது. இப்ப நட்பை பத்தி நான் பேச போறேன், கொஞ்சம் கூர்மையா கேளுங்க.
பார்த்துட்டு இருக்க நேயர்கள், இப்போ வந்து காலப்பகை தசை பற்றி முதல்ல பார்த்தோம். அதுக்கு ஐயா வந்து காலப்பகை வயது பற்றி சொன்னாரு. இப்போ வந்து காலப்பகை சாரி இப்போ வந்து கால நட்பு, எந்த தசாபுத்தி வந்து கால நட்பு அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்றதையும், அதுக்கு அடுத்தது எந்த வயதுல வந்து கால நட்பு.
ரைட். நட்பு ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம் சந்திர திசை நடந்தால் அப்படின்னா ரோகிணி, அஸ்தம், திருவோணம், இந்த மூணு நட்சத்திரத்துல ஒரு வயசுலயே ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா சூப்பர், குடும்பத்தில் வளர்ச்சி வளர்ச்சி. சரி, ரெண்டு வயது மூணு வயதுக்குள்ள செவ்வாய் திசை ஆரம்பிக்குது அப்படின்னா சூப்பர், இடம், வீடு, வாகனம், உடன்பிறப்பு. ஒரு குழந்தை இருந்தா இன்னொரு குழந்தை கன்ஃபார்ம். அடுத்து நாலு வயது முதல் பன்னெண்டு வயதுக்குள் புதன் திசை நடந்தால் தாய்மாமனுக்கு யோகம், இடம் வாங்குவாங்க, படிப்புக்காக ஸ்கூல் மாத்துவாங்க, நல்ல ஸ்கூல் போவாங்க, மொத்தத்துல தாய்மாமனுக்கு யோகம்.
அடுத்து பதிமூணு வயது முதல் முப்பத்தி ரெண்டு வயது வரை சுக்கிர திசை. உண்மையிலேயே ஒரு அப்பா அம்மாவுக்கு நாலு குழந்தை பிறக்குது, இல்ல அஞ்சு குழந்தை பிறக்குது, ரொம்ப கஷ்டப்படுறான். அஞ்சாவது குழந்தையோ ஆறாவது குழந்தையோ மூணாவது குழந்தையோ ரெண்டாவது குழந்தையோ, அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், அந்த குழந்தைக்கு பதிமூணு வயசுல இருந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள சுக்கிர திசை நடந்தா கோடான கோடி நல்ல நல்ல அவங்க அப்பா நல்லா இருப்பாரு, அந்த பையனோ அந்த பொண்ணோ திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், சின்ன வயசுலயே வீடு வாங்கிடுவாங்க, காரு வாங்கிடுவாங்க, நல்ல பெரியத்துல சம்பந்தம் பண்ணுவாங்க. இது ஒரு சூப்பர் காலம். பதிமூணு டு முப்பத்தி ரெண்டு வயதில் குள். அடுத்து முப்பத்தி ரெண்டு டு ஐம்பது குரு திசை நடக்குது. அந்த ஜாதகருக்கு மாரகாதிபதியோ பாதகாதிபதியோ திசை நடந்தா கூட அந்த நபர் தப்பித்து விடுவார். இந்த வயசுல குழந்தைகளுக்கு கல்வி, திருமணம், பேரம்பேத்தி, தங்கம் சேர்க்கிறது, குழந்தைகளுக்கு நினைச்சது வாங்கி கொடுக்கறதெல்லாம் இந்த வயசுல குரு திசை நடக்கின்ற பொழுது. அடுத்து ஐம்பத்தி ஓரு வயது முதல் எழுபது வயது வரை சூரிய திசை. கடைசி காலத்துல சூரிய திசை நடந்துச்சு அப்படின்னா அவன் வாழ்க்கை சொர்க்கம், அரசு மரியா மரியாதை, கௌரவம், ஊர் மரியாதை. அவங்க இந்த வயசுல கூட நன்மையே தேடி வரும். அப்போ இதுவும் சூப்பர். அதுக்கடுத்து எழுபத்தி ஓரு வயது முதல் நூத்தி இருபது வரை சனி திசை. கடைசி காலத்துல எழுவத்தோரு வயசுக்கு மேல சனி திசை ஆரம்பிச்சது அப்படின்னா உண்மையிலேயே மூணு தலைமுறைக்கு சொத்து, பேரம்பேத்தி, பேரம்பேத்திக்கு கல்யாணம் பண்ணி அந்த பேரம்பேத்தி குழந்தையெல்லாம் பார்ப்பார்கள். அப்போ ஒரு ஜாதகம் எடுத்தாச்சுன்னா திசா புத்தி, கோச்சாரம், காலப்பகை, கரணம், திதி எல்லாமே பார்க்கணும். யோகம் எல்லாமே பார்த்து ஒரு நல்ல ஒரு ஜாதகத்தை ஆய்வு பண்ணி சொன்னா கண்டிப்பாக கஷ்டங்கள் குறையும், நிவர்த்தி ஆகும். அப்போ உலகத்துல கஷ்டப்படாதவங்க, மன வருத்தம் இல்லாதவங்க, டென்ஷன் ஆகாதவங்க உலகத்துல யாருமே இல்லை. அப்போ இந்த ஒரு ஜோதிடத்தில பன்னெண்டு கட்டத்தில உங்க வாழ்க்கையை, உங்கள் எதிர்காலத்தை துல்லியமாக, தெல்ல தெளிவாக, ஆணித்தரமாக கூறலாம். எப்படின்னா, எனக்கு வந்து என்கிட்ட வந்து எப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்துல நோட்டை கொடுக்கணும். ஃபோர் டு ஃபைவ், நாலு டு அஞ்சு. அந்த பிரம்ம முகூர்த்தத்துல ஏன் நோட்டை கொடுக்கணும்னா, எந்த ஒரு செயலும் பிரம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் செய்தால் அந்த செயல் நன்மையில் முடியும், நல்லது நடக்கும். ஆதலால் நீங்க என்னைய பார்க்கணும்னா, என்னைய சந்திக்கணும்னா திருச்சி ஸ்ரீ சக்தி ஜோதிடம், திருவானைக்காவலுக்கும் ஸ்ரீரங்கத்துக்கும் இடையில். எனக்கு இந்த பக்கம் எங்க வீட்டுக்கு வலது பக்கம் ஸ்ரீரங்கம், நரசிம்மர். என் வீட்டுக்கு இடது பக்கம் அகிலாண்டீஸ்வரி. நான் சென்டர்ல உட்கார்ந்துருக்கேன். அப்போ சிவன் பெருமாள், நீங்க என்ன சாமி நாலு டு அஞ்சுக்கு வர சொல்றாரு அப்படின்னா கவலைப்படாதீங்க. திருச்சி மாநகரில முதல் நூத்தி எட்டு திவ்ய பிரசங்க பிரசாரத்துல வந்து ஸ்ரீரங்கம் தான் முதல் நூத்தி எட்டுல ஒண்ணு. ஐந்து பூதத்துல நீர் ராசி திருவானைக்காவல், உச்சி பிள்ளையார், அம்பாள் சமயபுரம். உங்க வாழ்க்கையை புரட்டி புரட்டி போடக்கூடிய கோயில் பிரம்மா. இது எப்படின்னா two in one, two in one, two in ஒன்னா என்னையும் பார்க்கலாம், விஸ்வரூபம் பார்க்கலாம், பெருமாளை பார்க்கலாம், சிவனையும் பார்க்கலாம், அம்பாளையும் பார்க்கலாம், ஏன் பிரம்மாவையும் பார்க்கலாம். அப்போ இங்க எப்படின்னா எங்கிட்ட வர்றவங்க கண்டிப்பாக நபர் வர வேண்டும். முதல் கண்டிஷன். பதிமூணு வயதுக்கு மேல் குழந்தைகளை அழைத்து கொண்டு வரவும். பதிமூணு கீழே குழந்தைகள் தேவையில்லை, ஜாதகம் போதும். அடுத்து வயதானவர்கள் வர தேவையில்லை, ஜாதகம் போதும். உடம்பு சரியில்லையா வர தேவையில்லை, ஜாதகம் போதும். அடுத்து மாசமா இருக்காங்க வர வேண்டாம், வீட்டுல இருங்க, ஜாதகம் மட்டும் வீட்டுக்காரர் கொடுத்துருங்க, பார்த்து சொல்றேன். அது எப்படின்னா நீங்க உங்க ஜாதகத்தை எந்த ஜாதகம் கொடுத்தாலும், நீங்கள் எந்த கணிதம் கொடுத்தாலும் நான் சரி பண்ணாமல் அந்த ஜாதகத்தை பார்ப்பதில்லை. இது எல்லாருக்குமே தெரியும். ஜாதகம் ஓகேனா ஒரு நோட்டு அதுக்கு தனியா வச்சிருக்கேன் எழுதி கொடுக்கறதுக்கு. நீங்க யாரு, எதுக்கு வந்திருக்கீங்க, ஏன் வந்திருக்கீங்க, நடக்குமா நடக்காதா, நான் இப்படித்தான் இருப்பனா, நான் இப்படித்தான் போவேனா, இல்லை எனக்கு நடக்குமா நடக்காதா, அப்படி தெல்ல தெளிவாக ஆணித்தரமாக நான் எழுதி கொடுக்கிறேன் ஐயா. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு நான் ஆபீஸ் போட்டேன். திருச்சி, அடுத்து மலேசியா.
நான் எப்படின்னா ஒரு எழுதி கொடுப்பேன். எனக்கு நம்பிக்கை ஜாஸ்தி. யாரு மேல? உங்க மேல இல்ல, நவகிரகம். அந்த நவகிரகத்தை நான் லவ் பண்றேன். நான் பெரும்பாலும் பரிகாரங்கள் வந்து எப்படின்னா இறை வழிபாடு தான். எவ்வளவுக்களவு நீங்க கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக வருஷத்துக்கு இரண்டு முறை நீங்கள் நான் சொல்லும் ஆலயத்துக்கு சென்றால் நல்லதே நடக்கும். இது தெல்ல தெளிவா ஆணித்தரமாக சொல்லப்படும். என்கிட்ட ஒரு தடவை ஜாதகம் பார்த்தா ஆறு மாதங்கள் வரை நீங்க என் கூடயே பயணம் பண்ணலாம், கேள்வி கேட்கலாம், சந்தேகங்கள் வரலாம். ஆனால் வருஷத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக சந்திக்க வேண்டும். ஒரு ஜோதிடர் வச்சுக்காங்க, ஒரு மருத்துவர் வச்சுக்காங்க, உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கலாம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் போறதுக்கே பயப்படுறோம். சும்மா கால் வலிக்குது அப்படின்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொண்டு போக இருக்கு. அதே மாதிரி இப்ப ஜாதகம் பார்க்க போனா பயம் வருது, அதிகமா பீஸ் வாங்குறாங்க, பரிகாரம் சொல்றாங்க, அங்க போ இங்க போன்னு சொல்றாங்க, இருக்கிற கஷ்டப்படுத்தாம வரோம். இந்த மாதிரி இந்த மாதிரி குழப்பங்களும் உங்களுக்கு இருக்கு. இதுக்கு நிவர்த்தி தான் இறை வழிபாடு. சரி சாமி, நாங்க Chennai, Bangalore, Malaysia, America, Ceylon, Kerala, Bangalore, Mysore, Tiruppur, Tirupati அப்படின்னு நாங்க அங்க இருக்க சாமி, எனக்கு ஒரு டிப்ஸ் கொடுங்க, நான் வாழ்க்கையில கஷ்டப்படுறேன், எனக்கு நல்ல காலம் பிறக்காதா, நான் கவர்மெண்ட் வேலைக்கு கடுமையா முயற்சி பண்றேன், எனக்கு எப்ப வேலை கிடைக்கும், வேலைக்கு என்ன என்ன ஒரு டிப்ஸ் கொடுக்குறீங்க? ரெண்டாவது லோன் போடுற கிடைக்க மாட்டேங்குது, பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்க சாமி கிடைக்க மாட்டேங்குது, அடுத்து வெளிநாட்டுக்கு ட்ரை பண்றேன் கிடைக்க மாட்டேங்குது, விசா கிடைக்க மாட்டேங்குது, குழந்தை வேகமா பிறக்க மாட்டேங்குது. இப்படி நீங்கள் எதிர்பார்ப்பீங்க எதிர்பார்க்குறீங்களா? உங்களுக்கு தேவையா? அப்படின்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் உங்களுக்கு பரிகாரம் உண்டு. அதுல பல விதங்கள் நான் உங்களுக்கு டிப்ஸ் கொடுக்க போறேன். ஒரு நட்சத்திரம் எடுத்தாச்சுன்னா ஒரு பத்து நிமிடங்கள் வரை ஆகும். அப்ப இருபத்தஞ்சு சொல்லணும்னா நான் சொல்றது எப்படின்னா, கதை இல்லை, உண்மை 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 நான் சொல்றேன். அடுத்த நிகழ்ச்சியில நான் கண்டிப்பா உங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி ஒரு ஐயாயிரம் முதல் ஆறாயிரம் டிப்ஸ் வச்சிருக்கேன். ஏற்கனவே சொன்னதுல எக்ஸ்ட்ரா வச்சிருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு மிகவும் விரைவில் இந்த யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கலாம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில உங்களை வித்தியாசமா சந்திக்கும் உங்கள் சக்தி ஜோதிடம் சுவாமிஜி. நன்றி, வணக்கம். வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை. நான் திருச்சி ஸ்ரீரங்கம் திருவானைக்காவலுக்கு இடையிலே ஸ்ரீ சக்தி.